ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தாங்க பார்க்க போறோம். Purpose of life, நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படின்னு நிறைய பேர்கிட்ட இந்தியாவில் ஒரு சர்வே எடுத்திருந்தாங்க. அப்போ அந்த சர்வேல நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்னன்னு சொல்லியிருந்தாங்க தெரியுமா? கிட்டத்தட்ட பெரும்பான்மையான மக்கள் எப்படியாவது ஒரு சொந்த வீட்டை கட்டணும், இல்லை ஒரு சொந்த வீடை வாங்கணும், இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், மேல்தட்டு மக்கள்னு பெரும்பாலான மக்களுக்கு ஒரு வீடு கட்டுறது தாங்க லட்சியமாகவே இருக்கு. இன்னும் சில மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு பிராண்டை உருவாக்கணும், அந்த பிராண்டு என்னுடைய தலைமுறையும் தாண்டி நிற்கணும், அது பேசப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆச்சி மசாலா ஒரு பிராண்ட், பூர்விகா மொபைல்ஸ் ஒரு பிராண்ட், மில்கி மிஸ்ட் ஒரு பிராண்ட், ஆரோக்கியா பால் ஒரு பிராண்ட். இந்த மாதிரி ஒரு பிராண்ட் நேம் சொன்னால் நம்ம மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியணும். அந்த மாதிரி ஒரு பிராண்டை உருவாக்கணும், மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக மாறணும், நல்ல பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம்னு சில மக்கள் சொல்லியிருந்தாங்க. மூணாவதா சில மக்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வெளிநாட்டில் போயிட்டு செட்டில் ஆகணும், இந்தியாவில் சிஸ்டமே சரியில்லைங்க, இங்கே திறமைக்கு மரியாதையே இல்லை, எங்கே பார்த்தாலும் ஊழல், கரப்ஷன், நான் வெளிநாடு போகிறேன், அங்கே போயிட்டு செட்டில் ஆயிடணும், அதுதான் என்னுடைய கோல். சில பேர் நான் யூஎஸ்ல செட்டில் ஆகணும்னு சொல்கிறாங்க, இன்னும் சில பேர் நான் யூரோப் கண்ட்ரீஸில் செட்டில் ஆகணும், இன்னும் சில பேர் அரபு தேசங்களான துபாய், அபுதாபி போன்ற நாடுகளில் செட்டில் ஆகணும், இன்னும் சிலர் ஆஸ்திரேலியா, நார்வே, நியூசிலாந்து அப்படின்னு வெளிநாடுகளில் நான் செட்டில் ஆகணும், இதுதான் என்னுடைய கோல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு பெரும்பான்மையான மக்கள் சொன்ன 3 பதில் இதுதானா. ஒன்று, வீடு கட்டணும், ரெண்டாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், மூணாவது வெளிநாட்டில் போயிட்டு செட்டில் ஆகணும். இப்போ இந்த வீடியோவை பாஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன, உங்களோட வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன அப்படின்னு ஒரு நொடி யோசிங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஒரு நொடி யோசி. இப்போ நான் இன்னொரு ஸ்டோரி சொல்றேன். ஒரு மிகப்பெரிய விண்கல், ஒரு எரிக்கல் வந்துட்டு பூமியை மோத போகுது. அதுவும் அந்த விண்கல் மட்டும் பூமியை மோதிருச்சு அப்படின்னா மொத்த பூமியுமே சுக்குநூறா உடஞ்சிடும். இந்த நாடு தப்பிக்கும் அந்த நாடு தப்பிக்கணும் இல்லை, மொத்த பூமியும் சுக்குநூறா உடையும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நாசாவும் சரி இஸ்ரோவும் சரி இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த 100 நாட்களுக்கு மட்டும்தான் நம்மளால இந்த பூமியில இருக்க முடியும், அதன் பிறகு இந்த பூமி சுக்குநூறா நொறுங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்த 100 நாட்களுக்கு மட்டும்தான் நம்ம வாழ போறோம். இப்போ உங்களோட கோல் என்னவா இருக்கும்? ஒரு பெரிய வீடு கட்டணும், ஒரு சொந்த வீடு கட்டணும், அதுதான் என்னுடைய கோல் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? அடப்போப்பா, வாழ போறதே 100 நாள் தான், இதுக்கு சொந்த வீடெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்போம். அப்போ ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஒரு பிராண்டை உருவாக்கணும் அப்படின்னு யாராவது நினைப்பாங்களா? அட, இன்னும் 100 நாளைக்குள்ள இந்த பிராண்டை உருவாக்கி என்ன பண்றது, பூமியே அழிய போகுது, இனி பிஸ்னஸ் பண்ணா என்ன பண்ணலைன்னா என்ன அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ வெளிநாடு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைப்பீங்களா? கண்டிப்பா இல்லை. போற உசுறு நம்ம ஊரு நம்ம மண்ணிலே போட்டுயா. இந்த 100 நாளும் நமக்கு என்னென்ன பிடிக்குமோ அது அத்தனையும் செஞ்சு சாப்பிடணும். வெளிநாட்டில் போய் இருந்தோம்னா நமக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் கிடைக்குமோ இல்லையோ, நம்ம ஊர்ல தான் நல்ல சாப்பாடெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னும் 100 நாள்ல பூமி அழிய போகுது அப்படின்னா நமக்கு பெரிய இலக்கெல்லாம் அடையணும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். நம்முடைய ஒரே இலக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணும், ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டுமா தான் இருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கும் வருது. 100 நாள்ல இந்த உலகம் அழிய போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு இலக்குன்னு உங்க மனசுல நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல, அதை அடையணும்னு நினைப்பீங்களா? இல்ல இந்த 100 நாட்களுக்கு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்களா? கண்டிப்பா சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைப்போம். அப்போ நம்ம ஒரு பெரிய கம்பெனியில வேலைக்கு போகணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கோலா இருக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி முதல்ல நாம சந்தோஷமா இருக்கணும், ஜாலியா இருக்கணும், ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கணும். ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் நம்முடைய முதல் கோலா இருக்கணும். நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது சுயநலமா கூட இருக்கலாம். ஆனா இதுல எந்த தப்பும் இல்லை. யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம நீங்க ஜாலியா சந்தோஷமா இருக்கிறது தான் உங்களுடைய முதல் கோலா இருக்கணும். நீங்க முதல்ல சந்தோஷமா இருங்க. அதன் பிறகு உங்களை சுற்றியுள்ள நபர்களான அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா இவங்களை சந்தோஷமா வச்சுக்கோங்க. அதையும் தாண்டி நீங்க சந்தோஷமா இருந்தீங்க அப்படின்னா முடிஞ்சா உங்களை தாண்டி உங்க குடும்பத்தை தாண்டி ஒரு 4 பேரையாவது சந்தோஷமா வச்சுக்கோங்க. இதுதான் நம்முடைய இலக்கா இருக்கணும். ஆனால் இந்த உலகத்துல வாழ்ற நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஜாலியா இல்லாம சந்தோஷமா இல்லாம நிறைய பணம் சம்பாதிக்கணும், அவனை போல வாழணும், இவனை போல வாழணும் அப்படின்னு நினைச்சு மற்றவங்களுக்காக நாம நம்முடைய சந்தோஷத்தை தொலைச்சிட்டு வாழ்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, உங்ககிட்ட இன்னொரு கேள்விங்க. இந்த 2023 நீங்க எத்தனை நாள் சந்தோஷமா இருந்தீங்க அப்படின்ற டேட்டா உங்ககிட்ட இருக்கா? கடந்த 365 நாட்கள்ல நான் ஒரு 100 நாள் சந்தோஷமா இருந்தேன், 100 நாள் நல்லா வேலை பார்த்தேன், ஒரு 50 நாள் தான் சோகமா இருந்தேன் அப்படின்ற துல்லியமான டேட்டா உங்ககிட்ட இருக்கா? என்னது டேட்டாவா? இந்த வருஷம் எப்படி போச்சுன்னே தெரிலப்பா, இப்பதான் ஜனவரி ஆரம்பிச்ச மாதிரி இருந்தது, அதுக்குள்ள இந்த வருஷமே முடிய போகுது. அப்படியே பார்த்தாலும் இந்த வருஷம் நான் எங்க பெருசா சந்தோஷமா இருந்தேன், அதிகபட்சம் 10 நாள் சந்தோஷமா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்வீங்க. அப்போ இந்த 10 நாள் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் மீதி 355 நாள் கஷ்டப்பட்டோமா? அது எப்படிங்க எல்லா நாளுமே சந்தோஷமா இருக்கிறது? இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல எத்தனை வகையான தினங்கள், எத்தனை டைப் ஆஃப் டேஸ் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு நாளை 4 டைப் ஆஃப் டேஸ்னு பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன டேஸ்னு சொல்றேன் பாருங்க. Productive, happy, sad, neutral. இந்த 4 டைப் ஆஃப் டேஸ்ல ஏதோ ஒரு டே தான் உங்களுடைய தினம் இருக்கும். ப்ரொடக்டிவ் டேஸ்னா என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட் இல்லை ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னா, நான் இன்னைக்குள்ள இத்தனை யூனிட் படிக்கணும் அப்படின்னு ஒரு கோல் வச்சிருப்பீங்க. இதெல்லாம் நான் புதுசாக தெரிஞ்சுக்கணும், புதுசாக கற்றுக்கணும், ஒரு டெஸ்ட் எழுதி முடிக்கணும், ஒரு மாடல் டெஸ்ட் எழுதி முடிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்போ நீங்கள் நினச்ச மாதிரி படிச்சிட்டீங்க அப்படின்னா அது ப்ரொடக்டிவ் டே. இல்லை நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருக்கீங்க அப்படின்னா, இன்னைக்கு நான் இவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கணும், இத்தனை கிளைண்ட்டை பார்த்துருக்கணும், இன்னைக்குள்ளே நான் இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிச்சிருக்கணும், இந்த வேலையெல்லாம் நம்ம சரியாக பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க என்னோட வேலையை நான் இன்னும் சூப்பராக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரியே எல்லா வேலையும் சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நாள் ப்ரொடக்டிவ் டே. ஹாப்பி டேஸ்னா என்ன? நாம நம்ம நண்பர்களோட சேர்ந்து ஒரு தீம் பார்க் போயிட்டு என்ஜாய் பண்ணதா இருக்கலாம். இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸோட சேர்ந்து ஒரு படத்துக்கு போனதா இருக்கலாம். இல்லை உங்கள் ஃபேமிலியோட ஒரு காரில் உங்களுக்கு பிடிச்ச கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுற சந்தோஷமான நாளாக கூட இருக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச லைஃப் பார்ட்னர் கூட நல்ல ஒரு ஹோட்டலில் போயிட்டு டின்னர் சாப்பிட்டதா இருக்கலாம். இல்லை உங்கள் நண்பனோட ஒரு மலை உச்சியில் ஏறி சன்ரைஸ் பார்த்ததா இருக்கலாம். யாருமே இல்லாத ஒரு காட்டுக்கு போயிட்டு 2 நாள் தங்கிட்டு வந்ததா இருக்கலாம். இது மட்டும் இல்லை, யாரோ ஒரு மாற்றுத்திறனாளிகள் இல்லை ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு கொடுத்ததா இருக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச துணிமணிகளை வாங்கி கொடுத்ததா இருக்கலாம். இல்லை ஒரு கிராமத்துல பிளாட்பாரத்தில் கடை வைத்திருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு உதவக்கூடியதா இருக்கலாம். ஒரு திருவிழால பலூனோ பஞ்சு மிட்டாயோ இல்லை ஜவு மிட்டாயோ விற்கக்கூடியவனுக்கு உதவக்கூடியதா இருக்கலாம். இல்லை உங்க குழந்தைகளோட சந்தோஷமா வீட்லயே பாட்டு பாடி டான்ஸ் ஆடி விளையாடினதா இருக்கலாம். இது எல்லாமே ஹாப்பி டேஸ்ல தான் வரும். சேட் டேஸ்னா என்னன்னா தேவையில்லாத சண்டைகள், கோபங்கள், மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள். மற்றவங்களால நமக்கு அந்த டே சரியா போகாம இருந்திருக்கலாம். இல்ல நம்மளே சட்டுன்னு கோவப்பட்டு அன்றைய தினத்தை ஒரு மோசமான தினமா மாத்திருப்போம். இல்ல வேற ஏதோ சில காரணங்களால அன்றைய தினம் மோசமான தினமா அமைந்திருக்கும். இது எல்லாமே சேட் டேஸ்ல வரும். அடுத்ததா நியூட்ரல் டேஸ் அப்படின்னா என்னன்னா, நம்ம இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா அந்த வேலையை அன்னைக்கு பார்த்துருக்க மாட்டோம், தள்ளி போடுவோம். நீங்க படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்டா இருந்தா இன்னைக்குள்ள இந்த யூனிட் எல்லாம் படிச்சு முடிச்சிருக்கணும், ஒரு மாடல் டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அதெல்லாம் பண்ணாம சோம்பேறித்தனமா அந்த நாளை வீணாக்கி இருப்பீங்க. அன்னைக்கு டேல சரியா எந்த வேலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. சரி, அன்னைக்கு டேல உங்க நண்பர்களோட சேர்ந்து வெளியே போய் சந்தோஷமா இருந்தீங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் பண்ணியிருக்க மாட்டீங்க. இல்ல வேற ஏதோ காரணத்தால சோகமா இருந்தீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல அந்த அளவுக்கு சோகமா இருக்கிற அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ அன்னைக்கு உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, ஆனா சந்தோஷமாவும் இல்லை, அதே நேரத்துல உருப்படியா எந்த வேலையும் பார்க்கல, இன்னைக்கு நாள் எப்படி போச்சுன்னே தெரியாம போச்சு அப்படின்னா அதுதான் நியூட்ரல் டேஸ். வீணாய் போன நாட்கள் தான் இந்த நியூட்ரல் டேஸ்ல வரும். இந்த வருஷம் எப்படி போச்சுன்னே தெரிலப்பா அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அப்ப இந்த வருஷம் 365 நாள்ல 300 நாட்கள் உங்களுக்கு நியூட்ரல் டேஸ், வீணாய் போன நாட்கள் தான் அர்த்தம். இப்போ உங்களுடைய ஒவ்வொரு தினமும் இந்த 4 டைப் ஆஃப் டேஸ்ல ஏதோ ஒரு தினமாக தான் இருக்க போகுது. ஒன்று ப்ரொடக்டிவ், இல்லை ஹாப்பி, இல்லை சேட், இல்லை நியூட்ரல். இப்போ இந்த டேஸ்ல ப்ரொடக்டிவ் டேஸும் ஹாப்பி டேஸும் உங்களோட லைஃப்ல அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் ஒரு சரியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதுவே சேட் டேஸும் நியூட்ரல் டேஸும் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இதை எப்படி ட்ராக் பண்ணுறது? இதை ஜஸ்ட்டு ஒரு டைரியிலையோ இல்லை ஒரு நோட்லேயோ அன்னைக்கு டேட்டை போட்டு இன்னைக்கு ஸ்டேட்டஸ் எப்படி இருந்துச்சு, ஹாப்பியா, சேடா, ப்ரொடக்டிவா, நியூட்ரலா அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கலாம். மந்த் எண்டில் அதை எடுத்து பார்க்கலாம். இந்த மாதம் எத்தனை நாட்கள் ஹாப்பியாக இருந்திருக்கும், எத்தனை நாட்கள் ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணியிருக்கோம், எத்தனை நாள் தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கவுண்ட் பண்ணலாம். நான் இதை ட்ராக் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸல் ஷீட் யூஸ் பண்ணுறேங்க.
ஜஸ்ட் அந்த டேட் என்னன்னு அப்படின்னு போட்டுட்டு பக்கத்தில் ஸ்டேட்டஸ், இன்னைக்கு நான் ஹாப்பியாக, சேடாக, ப்ரொடக்டிவாக, நியூட்ரலாக அப்படின்னு அந்த எக்ஸலில் அப்டேட் பண்ணுவேன். இதுதான் அந்த எக்ஸல். இந்த பார் சார்ட் மாதிரி இருக்குல்ல, இந்த பார் சார்ட்டில் இந்த மாதிரி இந்த வருஷத்தில் எத்தனை நாட்கள் ஹாப்பியாக கழிச்சேன் அப்படின்றத காட்டும். இந்த இண்டிகேட்டர் அப்படிங்கிறது என்னன்னா, ப்ரொடக்டிவ் டேஸும் ஹாப்பி டேஸும் வந்து கால்குலேட் பண்ணால் அது வந்து குட் டேஸில் வரும். அதே நியூட்ரல் டேஸ் ப்ளஸ் சேட் டேஸும் கால்குலேட் பண்ணி அது வந்து பேட் டேஸில் வரும். இந்த மாதிரி அந்த இண்டிகேட்டரில் குட் டேஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த மாதத்தை சரியாக பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதுவே பேட் டேஸ் தான் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தை நம்ம சரியாக யூஸ் பண்ணல அப்படின்னு அர்த்தம். இதுதான் நான் யூஸ் பண்ணுற எக்ஸல். பட் இதில் இருக்கிற டேட்டா வந்து ஒரிஜினல் டேட்டா இல்லை, ஜஸ்ட் இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக சாம்பிள் டேட்டாவை இதை காமிச்சேன். உங்களுக்கு இந்த எக்ஸல் வேணும் அப்படின்னா நம்மளோட ENNUVATHELLAM UYARVU ஆப்பில், நம்முடைய ENNUVATHELLAM UYARVU ஆப்பில் இன்னும் எக்கச்சக்கமான ஆடியோ ஃபைல்ஸ், யூஸ்ஃபுல்லான பல PDF files, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான சில எக்ஸல் ஃபைல்ஸ்னு நிறைய விஷயங்கள் காத்திருக்கு. அதனால் நம்ம ஆப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். அதே நேரத்தில் இந்த எக்ஸலையும் நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த எக்ஸல் மட்டும்தான் வேணும் அப்படின்னா நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸல் மட்டும் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸலில் வந்து நீங்கள் ஒரு மொபைலில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு டேட்டை போட்டுக்கணும், பக்கத்தில் என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு என்ட்ரு பண்ணணும். நீங்கள் என்ட்ரு பண்ண என்ட்ரு பண்ண இந்த சார்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த எக்ஸல் ஃபைலில் டேட்டையும் ஸ்டேட்டஸையும் மட்டும்தான் நம்ம என்ட்ரு பண்ண போகிறோம். ஸோ நான் கொடுக்குற எக்ஸல் ஃபைலை நீங்கள் டெலிட் பண்ண டேட்டா இருந்துச்சுன்னா டெலிட் பண்ணிவிட்டு உங்களுக்கான டேட்டையும் ஸ்டேட்டஸையும் போட போட அந்த சார்ட் தானாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை ஈஸியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த எக்ஸல் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஒரு டைரியில் நோட் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு சின்ன கிங் சைஸ் நோட் வாங்கி அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளையும் இன்னைக்கு எப்படி போச்சு அப்படின்றத ஜஸ்ட் இந்த மாதிரி குறித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எத்தனை நாட்கள் வாழ்ந்திருக்கோம், எத்தனை நாட்களை வீணடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளையும் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களை சரியாக யூஸ் பண்ணலாம், சந்தோஷமாக வாழலாம். நான் ஆரம்பத்தில் ஒரு கதை சொன்னேன்ல, இன்னும் 100 நாட்கள்ல ஒரு பெரிய விண்கல் பூமியை தாக்க போகுது, பூமி சுக்குநூறா உடைய போகுதுன்னு. அப்படி சொன்னதும் எல்லாரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதற்கு முன்னாடி மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா, நமக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கு, அப்புறமா சந்தோஷமா இருந்துக்கலாம், நாளைக்கு சந்தோஷமா இருந்துக்கலாம் அப்படின்னு சந்தோஷத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அதுவே நமக்கு இன்னும் 100 நாள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எப்படி சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளும் நமக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இப்போ குத்து மதிப்பா நமக்கு எவ்வளோ நாள் இருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாமா? அதிகபட்சமா நாம நம்ம உடல் ஆரோக்கியத்தோட பெரிய கை கால்லாம் வீசி நடந்து சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னா ஒரு 80 வயசு வரைக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட உடல் வலுவோட இருக்கலாம். அதன் பிறகு உயிரோட இருக்கலாம், பட்டு சந்தோஷமா ஒரு மலை ஏறுறது, 4 இடங்களை சுத்தி பார்க்கறது அப்படின்னு இருக்க முடியாது. அப்போ ஆரோக்கியத்தோடையும் சந்தோஷத்தோடையும் ஒரு 80 வயசு வரைக்கும் நம்ம வாழலாம். இப்போ தோராயமா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒருத்தருக்கு 30 வயசு அப்படின்னா அப்ப இன்னும் அவருக்கு 50 வருடங்கள் தான் மீதம் இருக்கு. 50 வருஷம் இருக்கே அப்படின்னு தோணும். ஆனா இதுவே இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 50 into 365 days equal to 18,250 நாட்கள் தான் நமக்கு இன்னும் மிச்சம் இருக்கு. இந்த 18,280 நாள்ல நம்ம எத்தனை நாள் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒரு இலக்கு வச்சுக்கோங்க. இந்த 18,250 நாள்ல நான் ஒரு 16,000 நாட்களுக்கும் மேல சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒரு கோல் வச்சுக்கோங்க. நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கணும், வெளிநாடுகளுக்கெல்லாம் போகணும் அப்படின்ற இலக்கெல்லாம் இருக்கலாம். அதே நேரத்துல நம்ம முதல்ல சந்தோஷமா இருக்கணும், அதுதான் நம்முடைய முதல் கோலா இருக்கணும். அடுத்து நான் வாழ போற நாட்கள்ல 90% நாட்கள் எப்படி சந்தோஷமா இருக்கிறதுன்னு இப்பவே பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எப்படி ஹாப்பியா இருக்கிறதுன்னு யோசிங்க. எப்போதும் ஹாப்பியா இருங்க. அதே நேரத்துல வேலையும் பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலையை பாருங்க, அதுவே மிகப்பெரிய சந்தோஷம்தான். ஒரு தினத்துல நீங்க உங்களுக்கு பிடிச்ச வேலையை பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு கிடைக்கிற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாதுங்க. ப்ரொடக்டிவ் டேஸும் ஒரு மாதிரியான ஹாப்பி டேஸ் தான். வேலையும் ரொம்ப முக்கியம்தான். உங்களோட வாழ்க்கையில இனி எப்போதும் ஹாப்பி டேஸும் ப்ரொடக்டிவ் டேஸும் அதிகமாக இருக்கட்டும், சேட் டேஸும் நியூட்ரல் டேஸும் கம்மியாக இருக்கட்டும். அதை ஒரு ட்ராக்கரில் எப்போதும் ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு மாசமும் அதை எடுத்து சரி பாருங்க. ஒரு மாசத்துல அதிகமான சேட் டேஸும் நியூட்ரல் டேஸும் இருந்துச்சுன்னா அடுத்த மாசம் இதை எப்படி தவிர்க்கலாம்னு யோசிங்க. எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, எதுக்கும் வருத்தப்படாதீங்க. அப்போ சேட் டேஸ் கம்மியாயிடும். எந்த வேலையும் தள்ளி போடாதீங்க. இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை இன்னைக்கு இப்பவே உடனே பண்ணுங்க. அப்போ நியூட்ரல் டேஸும் கம்மியாயிடும். இதன் பிறகு எப்போதுமே உங்க வாழ்க்கையில ப்ரொடக்டிவ் டேஸும் ஹாப்பி டேஸும் மட்டும்தான் இருக்கணும். எப்போதும் இதே போல ஹாப்பியோட ஒரு புத்துணர்வோடையும் இருக்கணும்னா நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை தொடர்ந்து பாருங்க. அதே மாதிரி நம்ம ENNUVATHELLAM UYARVU ஆப்பையும் யூஸ் பண்ணி பாருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.